பிரம்மாவினுடைய சத்தியலோகத்தை நம்மாழ்வார் கடக்கக்கூடிய தருணம். அப்போ புன் முன் பாசுரத்திலேயே பார்த்தோம் அல்லவா, அங்கே உள்ள வைதிகர்கள் வேதம் வல்லார்கள் நிறைய யாகங்கள்லாம் பண்ணியிருக்கா. அந்த யாகத்தின் காணிக்கையை ஆழ்வார் திருவடியில சமர்ப்பித்தார்கள். அது யாகத்தின் பலனை நம்மாழ்வார் வாங்கிக்கிறார்னு அர்த்தம் இல்ல, அவ ஒரு காணிக்கைக்காக சமர்ப்பித்தார்கள் என்று பார்த்தோம் அல்லவா. அதன் தொடர்ச்சியாக அப்படியே மேற்கொண்டு பாடுகிறார். வேள்வியுள் மடுத்தலும் விரைகமழ் நரும்புகை. ஏற்கனவே வருணலோகம், இந்திரலோகம், பிரம்மாவின் லோகம், இதை கடக்கக்கூடிய அந்த சமயத்தில் தான் வேள்வி, அங்கே உள்ள வேதம் வல்லார்கள்லாம் யாகம் பண்ணி வேள்வி உள், உள் என்றால் அந்த வேள்வியினுடைய பலன் அர்த்தம். வேள்விக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பலன், அதனால் அவர்களுக்கு கிடைத்த புண்ணியம், அந்த வேள்வி உள் அந்த புண்ணியத்தை மடுத்தலும், மடுத்தல்னா இங்கே சமர்ப்பித்தல், காணிக்கையாக்குதல்னு அர்த்தம். வேள்வியுள் மடுத்தலும் தங்கள் யாகத்தின் பலன்களை எல்லாம் நம்மாழ்வார் திருவடியில காணிக்கையாக சமர்ப்பித்தார்களாம். ஏன்பா அதை சமர்ப்பிச்சார்னா, ஒரு பெரியவர் வரார், அவருக்கு ஒரு காணிக்கை சமர்ப்பிக்கிறோம்னா நம்ம கிட்ட எது மிகச்சிறந்த பொருளாக இருக்கிறதோ அதைத்தான் கொடுக்கணுமே ஒழிய வேண்டாத பொருளை எப்படி தள்ளி விடுறதுன்னு தெரியாம கொடுக்குறோம் பாருங்க, அதுக்கு பேர் காணிக்கை கிடையாது. அப்போ அங்கு உள்ள வைதிகர்களுக்கு அவர்களுடைய மிகச்சிறந்த பொருள் எதுன்னா அவ செய்த யாகத்தின் பலன் தான். அதனால அதை காணிக்கை ஆக்குகிறோம். எப்படி நாம கிருஷ்ணார்ப்பணம் சமர்ப்பிக்கிறோம் அல்லவா, கிருஷ்ண பாதுகார்ப்பணம் சமர்ப்பிக்கிறோம் அல்லவா, அது போல பெருமாளுக்கு பாதுகையாக இருப்பவர் நம்மாழ்வார். அதனால பகவானுடைய பாதுகைக்கு அர்ப்பணம், ஆழ்வாருக்கு அர்ப்பணம்னு வேள்வியுள் மடுத்தலும் தங்கள் யாகத்தின் பயன்களை எல்லாம் அங்கே உள்ள வேதம் வல்லார்கள் நம்மாழ்வார் திருவடிகளிலே சமர்ப்பிக்க விரை கமழ் நரும்புகை, அதுக்கப்புறம் வாசனை வீசக்கூடிய சாம்பிராணி புகை, அந்த புகையெல்லாம் நம்மாழ்வாருக்கு காட்டுகிறார்களாம். அங்கே உள்ள இன்னொரு கோஷ்டியினர், அதான் அந்த ஆதிவாகிக்கர்கள்னு பார்த்தோம் இல்லையா, வைகுண்டத்தை நோக்கி வழி நடத்தி செல்பவர்கள்னு. இதுல பல கூட்டங்கள். அதுல இன்னும் ஒரு சிலர் என்ன பண்றாளாம், விரை கமழ் நரும்புகை. விரை அப்படின்னா வாசனை, கமழ்னா வீசக்கூடிய, விரை கமழ்னா வாசனை வீசக்கூடிய நரும் புகை. புகை அப்படின்னா சாதாரண புகை, நரும் புகைனா நறுமணம் மிக்க புகை, அதாவது சாம்பிராணி தூபம் போடுறது, அகர் வாசனைன்னு சொல்றோம் இல்லையா. அப்போ விரை கமழ் நரும்புகை, நல்ல நறுமணம் வீசக்கூடிய சாம்பிராணி தூபங்களை எல்லாம் சேர்த்து நம்மாழ்வாரை வரவேற்கிறார்கள்.